Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒட்டுமொத்த இந்தியாவுமே தேர்தல் முடிவுகளை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிறாங்க. இரு தேசிய கட்சிகளுமே மாநில கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க தங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க. அப்படி மத்திய கட்சிகள் வந்துட்டு மாநில கட்சிகளோட சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைச்சா என்ன நடக்கும்? இதுக்கு முன்னாடி இது போன்ற ஒரு சம்பவங்கள் இந்தியாவில நடந்திருக்கா? வாங்க பார்க்கலாம். 1996ல முதன்முறையா பாஜக ஆட்சி அமைச்சப்போ பாஜக 161 இடங்களையும் congress 140 இடங்களையும் பெற்றிருந்தாங்க. தங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க வந்து அவங்களுக்கு கூட்டணி கட்சிகளோட, அதாவது மாநில கட்சிகளோட ஆதரவு தேவைப்பட்டுச்சு. இருந்தாலும் அதிக வாக்கு பெற்றவங்கிற முறையில குடியரசுத் தலைவர் பாஜகவை ஆட்சி அமைக்க அழைச்சாங்க. அதனால வாஜ்பாய் பிரதமரானார். ஆனாலும் ஒரு நிபந்தனையோட அவங்கள ஆட்சி அமைக்க அழைச்சாங்க. 13 நாட்களுக்குள்ள அவங்களோட தனி பெரும்பான்மையை நிரூபிக்கல அப்படின்னா அவங்க ஆட்சி கலைக்கப்படும் அப்படின்னு. 13 நாட்களுக்குள்ள அவங்களால பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாத காரணத்தினால வெறும் 13 நாட்கள்ல வந்து பாஜக ஆட்சி கவிழ்ந்தது. இதனால மாநில கட்சிகள்லாம் சேர்ந்து ஐக்கிய முன்னணி அப்படிங்கிற ஒரு இதை ஆரம்பிச்சு இதற்கு congress வந்து வெளியில இருந்து ஆதரவு கொடுத்தாங்க. தேவகவுடாவை வந்து பிரதம மந்திரி ஆக்குனாங்க. தேவகவுடாவை பிரதம மந்திரி ஆக்குனது வந்துட்டு congress ல அப்போ தலைவரா இருந்த சீதாராம் கேசரிக்கு பிடிக்கல. நீங்க வந்து வேற பிரதமரை மாத்தல அப்படின்னா நாங்க இந்த ஆதரவை திரும்பி பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால தேவகவுடா தன்னோட பிரதமர் பதவியை வந்து ராஜினாமா பண்றாரு. இந்த பதவிக்கு அடுத்தது குஜரால் வர்றாரு. குஜராலும் வந்து ரொம்ப நாள் நீடிக்கல. ஏன்னா அப்போ ராஜீவ்காந்தி கொலை வழக்கை வந்து சரியா விசாரிக்கல. ராஜீவ்காந்தி கொலைக்கும் தமிழ்நாடுக்கும் சம்பந்தம் இருக்கு, அதனால நீங்க இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இல்லைன்னா நாங்க உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவை திரும்பி பெற்றுருவோம் அப்படின்னு congress கட்சி சொல்றாங்க. இதை வந்து சொன்னவரே சீதாராம் கேசரி தான். தேவகவுடாக்கு அடுத்தது இந்தர்குமார் குஜரால் வந்து அடுத்தது பிரதமர் ஆகுறாரு. ஆனா அவரோட ஆட்சியுமே ரொம்ப நாள் நீடிக்கல. ஏன்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்குல வந்து அவர் சரியா விசாரிக்க தவறிட்டாங்க, தமிழ்நாட்டுக்கும் ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்க இதை முறையா விசாரிக்கல அப்படின்னா ஏன் நாங்க உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவை திரும்பி பெற்றுவோம் அப்படின்னு சீதாராம் கேசரி வந்து குஜராத் கிட்ட சொல்றாங்க. ஆனா ஒட்டுமொத்த மாநிலத்து மேலையும் வந்து குற்றம் சுமத்துறது வந்து தவறான விஷயம், இதை நான் எப்பொழுதும் பண்ண மாட்டேன், அதனால நான் என் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் ராஜினாமா பண்றாரு. இதனால அந்த ஆட்சியும் கவிழ்க்கப்படுது. அடுத்தது 1998ல வந்து மறுபடியும் தேர்தல் நடக்குது. இந்த முறை பாஜக வந்து தங்களுடைய கூட்டணி கட்சிகளை வந்து மிக வலுவா சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் அனல் பறக்குது. அதே போல ஆனா சில அதிருப்தினால congress கட்சினால பெருசா கூட்டணி வைக்க முடியல. அந்த முறைதான் பாஜக வந்து தமிழ்நாட்டுல அதிமுக கூட வந்து கூட்டணி வச்சுக்கிறாங்க. அதிமுகவுக்கும் அப்போ ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான். நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இரண்டு தேர்தலுமே அவங்க முந்தைய தேர்தலை தோல்வி கண்டிருக்காங்க. இதனால அவங்களும் அவங்களோட ஆட்சியை தக்க வச்சுக்க, அவங்களோட அதிகாரத்தை வந்து நிரூபிக்கிறதுக்காக அவங்களுக்கும் கூட்டணி தேவைப்பட்டுச்சு. அதனால அப்போ அதிமுகவோட தலைவரா இருந்த jeyalalitha வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்க. மீண்டும் தேர்தல் நடக்குது. இதுல வந்து 183 இடங்கள்ல வந்து பாஜக கூட்டணி கட்சியோட வெற்றி பெறாங்க. மீதி 141 இடங்கள்ல வந்துட்டு congress வெற்றி பெறுது. இப்போ அவங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்காக கூட்டணி கட்சியோட ஆதரவு பாஜகவுக்கு தேவைப்படுது. இப்ப இந்த தேர்தல நடக்கிறது போலவே அப்பயும் அவங்க வந்து தெலுங்கு தேசத்துக்கிட்ட ஆதரவு கேட்கிறாங்க. தெலுங்கு தேசமும் அவங்களை ஆதரவு கொடுத்த உடனே பெரும்பான்மையுடன் வந்து பாஜக ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போதும் வாஜ்பாய் முதல் மந்திரி ஆகிறாரு. ஆனாலும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு பனிப்போர் நடந்துகிட்டே இருக்குது. இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாட்டனால எந்த நிலையில வேணாலும் jeyalalitha அவங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆதரவை திரும்பி பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு நிலை. இதற்கு முன்பே பதவி ஏற்கும் பொழுதே வந்து குடியரசுத் தலைவர் எல்லா கூட்டணி கட்சிகளோட ஆதரவு கடிதத்தை கொடுத்தாதான் நான் உங்களுக்கு பதவி பிரமாணம் செய்வேன் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையோட தான் பதவி பிரமாணம் செஞ்சாங்க. அப்போயுமே வந்து அதிமுக கொடுக்க தவறுனாங்க. பாஜக உடைய முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து jeyalalitha கிட்ட பேசி சமாதானப்படுத்தி தான் அந்த ஆதரவு கடிதத்தையே வாங்கிட்டு போனாங்க. இருந்த பொழுதும் சில கருத்து வேறுபாட்டுனால jeyalalitha குடியரசுத் தலைவர்கிட்ட வந்துட்டு நாங்க பாஜகவுக்கு கொடுத்திருக்கிற ஆதரவை திரும்பி பெற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால நம்பிக்கை வாக்கெடுப்பு நடக்குது. நம்பிக்கை வாக்கெடுப்புல congress பாஜக இரண்டு கட்சிகளுமே, பாஜக congress இரண்டு கட்சிகளுமே 269 ஓட்டு 269 ஓட்டு இருக்கு. மீதி ஒரு ஓட்டு இன்னும் மீதம் இருக்கு. அந்த ஓட்டு யாருக்கோ அவங்க பக்கம் தான், அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். அந்த ஒரு ஓட்டு வந்து அதிமுகவோடது, அதிமுக செல்வி ஜெ ஜெயலலிதாவோடது. அதிமுக வந்து பாஜகவுக்கு எதிராக வாக்களிச்சுறாங்க. அதனால மறுபடியும் பாஜகவோட ஆட்சி கவிழ்க்கப்படுது. அடுத்து அந்த பதவிக்கு வந்து congress போறாங்க. காங்கிரஸ்னாலையும் தங்களோட பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாதனால மறுபடியும் election நடக்குது. அது போன்ற ஒரு சூழ்நிலை மறுபடியும் இந்தியாவுல நடக்குமா? கூட்டணி கட்சிகளோட ஆட்சி அமைச்சாலும் அந்த ஆட்சி நிலைக்குமா? வாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம்.